ஒரு தடவை என்ன பண்ணிட்டார் சுந்தரர், சேரமான் பெருமாளை பார்த்துட்டு திரும்பி வரார். சேரமான் பெருமாள் இவரை பிரியறதுக்கு மனசு இல்லாமல் சரி புறப்பட்டு போகணும்னு சொல்கிறாரேன்னு நிறைய பொன்னும் பொருளும் கொடுத்து அந்த பொன் பொருளை எல்லாம் குதிரை மேலே ஏற்றி குதிரை வீரர்களெல்லாம் கூட அனுப்பிச்சு போய்விட்டு வாருங்கள்னு அனுப்பினார். அந்த குதிரை வீரர்கள் வருகிறார்கள், நிறைய மூட்டை மூட்டையாக பொன்னும் பொருளும் இருக்குது. நடுவில் சுந்தரரும் போகிறார். அவருக்கு என்ன ஒரு நம்பிக்கை, கூட இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் இருக்கிறார்கள், அதனால் ராத்திரியில் தனியாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இத்தனை பேர் துணைக்கு வருகிறார்களே அப்படின்னு ராத்திரி நேரம் அந்த பகுதி வழியாக வரார். காட்டு வழியாக வரும்போது திடீர்னு யாரோ கொள்ளையடிப்பதற்கு வந்தார்கள். எல்லாத்தையும் கொள்ளையடித்தார்கள். அவர்கள் வந்து நின்று சண்டை போட்டதில் குதிரை வீரர்கள் குதிரை எல்லாம் கீழே விழுந்தது, எல்லாம் மயங்கி விழுந்தது. இவருக்கு மாத்திரம் ஒன்றும் ஆகலை, இவர் மாத்திரம் உக்காந்துட்டு இருக்கார். கோபம் கோபமாக வந்தது. அந்த கோபத்தில் சரமாரியாக திட்டினார். எல்லாம் உன்னோட ராஜ்யம் தானே, நீ தானே எல்லாருக்கும் கோனாகி சொன்னாரா இல்லையா மாணிக்கவாசகர், கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகினா, நீதானே கோன், இந்த உலகத்திற்கே நீதானே தெய்வம், நீதானே அரசாட்சி செய்பவன். நான் இந்த வழியாக போவேன்னு உனக்கு தெரியாது? நான் இந்த வழியாக தானே போகிறேன், இந்த வழியாக தானே வந்திருக்கேன், இந்த வழியாக போவேன்னு உனக்கு தெரியாதா? அப்போ நான் எடுத்துக்கொண்டு போவதை எனக்கு சேரமான் கொடுத்ததையெல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள்னா நீ என்ன பண்ணிட்டு இருந்த? உன்னோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லையா இது? நீ பார்த்துருக்க வேண்டாமா? நீ எனக்கு பாதுகாப்பை கொடுத்துருக்க வேண்டாமா? நீ இவர் அவரை திட்டுறார், இவர் அவரை திட்டினார். அதுக்கப்புறம் கார்த்தால பொழுது விடிஞ்சது, கண்டுபிடிச்சிட்டார் யார் வந்து அந்த மாதிரி கொள்ளையடித்தார்கள்ங்கிறது விநாயகர் உதவியால் தெரிந்தது. பார்த்தா சிவனும் பார்வதியும் தான் வந்து கொள்ளையடித்திருந்தார்கள். இப்போ அவர் ஏன் கொள்ளையடிச்சார் இவரைன்னா, அதுதான் அதில் விசேஷம். அவர் ஏன் இவரை கொள்ளையடிச்சார்னா, அவர் சொன்னார் காரணத்தை. இத்தனை நாள் உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட தானே வந்து கேட்ப, இப்போ மட்டும் உனக்கு புதுசாக ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டான்னு அவன் கொடுத்ததெல்லாம் எடுத்துன்னு போறியா? அப்போ என்ன மறந்துட்டு தானே? இப்போ பாருங்கள் உரிமை எப்படி மாறுகிறது. இவர் அவர்கிட்ட சண்டை போட்டாருங்கிறது ஒரு பக்கம், அவர் இவர்கிட்ட சண்டை போட்டாருங்கிறது ஒரு பக்கம். உனக்கு புதுசாக சேரமான்னு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா நம்ம கேட்போமா இல்லையா? இத்தனை நாள் நான் தான் வேண்டி இருந்தது, இப்போ புதுசாக ஒருத்தர் கிடைச்சோன்னே என்னை மறந்துட்டியா அப்படின்னு கேட்போமா இல்லையா? அதே உணர்ச்சியை சிவபெருமான் சுந்தரர்கிட்ட காமிச்சார். அப்போ அந்த பாவம் தோழமை ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடியது யோகம். சரியை கிரியை யோகம் இந்த மூணு பேரும், சரியைக்கு நாவுக்கரசரும் கிரியைக்கு ஞானசம்பந்தரும் யோகத்திற்கு சுந்தரரும், மூணு பேரும் எக்ஸாம்பிள்ஸ். இந்த மூணை தாண்டி ஒன்று இருக்கு, ஞானம்னு பேரு. சைவ சித்தாந்தத்தில் ஞானம்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாமே அந்த இறைவன் மட்டும்தான்.
எனக்குன்னு எதுவும் கிடையாது, எதுவும் இல்லை, நான் அவனுக்கு சொந்தம், நான் அவனுடைய சொத்துன்னு எல்லாம் மறந்து இறைவனை மட்டுமே நினைக்கக்கூடிய நிலை இருக்கே, அதுதான் ஞானம். முழுக்க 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 பகவானை மட்டுமே நினைக்கிற, வேற எந்த நினைப்பும் இருக்காது. அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் எப்படின்னு கேட்டா மாதுரியம், மாதுரிய பாவம். ஒரு தலைவி, ஒரு மனைவி தன்னுடைய தலைவன், தன்னுடைய கணவனுக்கு தான் எல்லாம் சொந்தம். இது அந்த காலத்து வழக்கத்துல. அந்த பெண் என்ன நினைக்கிறா? I don't have any possession, everything is his and I am his possession. தனக்குன்னு எதுவும் இல்லை, தனக்குன்னு அவ எதையும் மறைத்து வைப்பதில்லை, தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்வதில்லை, எல்லாவற்றையும் அவனுக்கே அர்ப்பணிக்கிறாள்னா அந்த மாதுரியத்தில் தன்னை நாயகியாக மாற்றிக்கொண்டு அவனை நாயகனாக பார்த்து எல்லாவற்றையும் அர்ப்பணித்தவர் மாணிக்கவாசகர். அதுக்கு ஏத்த மாதிரி அவருடைய பாடல்கள் பல பெண் பாவத்தில் இருக்கும். பெண்கள் நாயகனாக அந்த இறைவனை பார்க்கிற பாவத்திலேயே இருக்கும். நிறைய பாட்டு, நிறைய பதிகங்கள் எப்படின்னா பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுகள். பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் யாரை காதலிக்கிறோமோ அவனுடைய பெருமையை சொல்லி பாடுகிற அல்லது அவனுடைய பெருமையை சொல்லி விளையாடுகிற விளையாட்டாகவோ பாட்டாகவோ இருக்கும். திருச்சாழல்னு ஒன்று இருக்கு. இந்த திருச்சாழலுக்கு டெஃபினிஷன் எப்படின்னா, சாழல்ங்கிறது ஒரு விளையாட்டு. என்ன விளையாட்டுன்னா, பெண்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணுவார்களாம், எதிரும் புதிருமா உட்காந்துட்டு இவ ஒரு கேள்வி கேட்பா, அவ ஒரு பதில் சொல்வா. ஆனால் இந்த கேள்வியும் பதிலும் எங்கே போய் நிற்கும்னா, கேள்வியில் என்ன கேட்பா இல்லை பதில் என்ன சொல்லுவான்னா, இறைவனுடைய பெருமையை அல்லது தான் விரும்புகிற தலைவனின் பெருமையை. அந்த சாழல்ங்கிற ஸ்டைலை வச்சு திருச்சாழல்னு பாடினார். திருச்சாழலுக்கு பின்னால ஒரு சின்ன ஹிஸ்டரி உண்டு. தில்லை சிதம்பரத்தில் தான் பாடினதாக கணக்கு. ஒரு மன்னன், அந்த மன்னனுடைய மகள் வாய் பேச முடியாதவளாக இருந்தாள். பிறவியிலிருந்தே அவளால் வாய் பேச முடியல. அதுக்கு சைடில் நிறைய ஸ்டோரிஸ் பின்னால் டெவலப் ஆகிட்டே போச்சு. அந்த மன்னன் புறச்சமயத்தைச் சேர்ந்தவன் என்றும் புறச்சமயத்தாருக்கு இவர் பதிலடி கொடுத்தார் என்றும் அதற்கு துணை கதைகள்லாம் உண்டு. எசன்ஸ் என்னன்னா, அந்த மன்னனோட பொண்ணு பேச முடியல, என்னுடைய மகளை பேச வைக்க முடியுமா அப்படின்னு இவர்கிட்ட கேட்டதாகவும், அந்த பெண்ணை பேச வைக்கிற முயற்சியில் அவளை எதிரில் உட்கார வச்சுட்டு இவர் கேள்வி கேட்டார்.
இந்த திருச்சாழல்ல என்ன ஃபார்மேட்டு? கேள்வி கேட்டு பதில் வரணும். இவர் அந்த கேள்வியை கேட்டார். கேள்வியை கேட்டோன்னா அவ தன்னாலேயே பதில் சொல்ல ஆரம்பிச்சா, அந்த பெண் பேசினாள் அப்படிங்கிறது தான் திருச்சாழலுக்கு பின்னால் இருக்கிற ஹிஸ்ட்ரி. இன்னைக்கும் வாய் சரியாக பேச வராதவர்கள் திருச்சாழலை திரும்ப திரும்ப பாராயணம் செய்வது அல்லது அவர்களுடைய சொந்தக்காரர்கள் பாராயணம் செய்வது நல்ல வாக்கு வன்மையை தரும், நல்ல பேச்சை வளர்க்கும்னு கணக்கு உண்டு. இவர் கேட்குற கேள்விக்கு அந்த பொண்ணு பதில் சொல்றா. ரெண்டு பேருமாக கேட்டார்களோ இல்லை மாணிக்கவாசகரே தான் அப்படி பாடினாரோ, சிவபெருமானுடைய பெருமையை எல்லாம் சொல்ற மாதிரி அந்த திருச்சாழல் இருக்கும். அதனாலேயே சிவனுடைய காருண்யம் அப்படின்னு பேர் அதுக்கு. பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. இந்த கேள்வி எப்படி இருக்கும்னா நையாண்டி பண்ற மாதிரி இருக்கும். போயும் போயும் இவனை போய் காதலிச்சியே, இவன் என்னத்துக்கு லாயக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். இவ இங்கேருந்து கேட்குறா, பூசுவதும் வெந்நீர், உடம்பெல்லாம் என்னத்தை பூசின்னு இருக்கான் தெரியுமா? திருநீரை எடுத்து பூசின்னு இருக்கான், வேற எதுவுமே கிடைக்கலையா? ஒரு நல்ல யாட்லி பவுடர்லாம் கிடைக்கலையா? வெறுமனை போய் இந்த திருநீரை, அதுவும் எங்கேயோ அடுப்புலேருந்து எடுத்து பஸ்மத்தை எடுத்து நெருப்புலேருந்து எடுத்தா பூசிக்கணும், சாம்பலையா பூசிக்கணும். பூசுவதும் வெந்நீர், பூண்பதுவும் பொங்கரவம். சரி போய் தொலையட்டும், ஏதோ பஸ்மத்தை எடுத்து பூசினா கூட பரவாயில்ல, ஒரு நகை நகையே போட்டுக்கலைனாலும் பரவாயில்ல, பாம்பையா எடுத்து ஒருத்தன் போட்டுப்பான் நகையா. பூண்பதுவும் பொங்கு அரவம், அதுவும் ஏதோ சாதுவா இருக்கிற அரவம் இல்லை, சாதுவா இருக்கிற பாம்பு ஏதோ தண்ணி பாம்பு எடுத்து போட்டுருந்தானா பரவாயில்ல, அது அப்பப்போ சீரிண்டே வருது இந்த அரவம். பொங்கு அரவம், பொங்கிக்கொண்டே இருக்கிற அரவம். பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. அது என்னது? வாய் மாத்திரம் நல்ல வாய் கிழிய வேதத்தை பேசுறது. வேதம் ஓதுபவன் பகவான் யாருன்னா வேதத்தை ஓதுபவன்னு கணக்கு. மேலே பாம்பு எடுத்து பூசின்னு இருக்கிறது பஸ்மம், ஆனால் வாய் மாத்திரம் பெருசா அப்படியே வேதம் வேதம் அப்படின்னு வாய் மாத்திரம் வேதத்தை சொல்றதே, இப்படி ஒருவனையா நீ காதலிக்கிறாய்? அவ கிண்டல் பண்றா, அதுக்கு இவ பதில் சொல்றா. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னமோ நீ வெளியில இருக்கிற வேஷத்தை பார்த்து சொல்றியே, பூசின்னு இருக்கிறது பஸ்மம்ங்கிற, அதே மாதிரி அவன் போட்டுன்னு இருக்கிறது பாம்புங்கிற, அவன் பேசுறது உனக்கு புரியலை, மறை மறைச்சு மறைச்சு பேசுகிறான். அதில் இன்னொரு அர்த்தம் இருக்கு, மறை போலும்னா மறைச்சு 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 பேசுகிற மாதிரி இருக்கு, உனக்கு புரியலைங்கிற. ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு வெளி தோற்றத்தில் எதுவும் புரியல, ஆனால் எல்லா உயிருக்கும் உயிராக இருப்பவன் அவன்தான்ங்கிறது புரியறதா இல்லையா? எவ்வுயிர்க்கும் இயல்பு ஆனான். அவன் இல்லைன்னா எதுவுமே நடக்காதுன்னு புரிஞ்சுக்கலையா? வெளி தோற்றம் முக்கியம் இல்லை, தெய்வத்தினுடைய வெளித்தோற்றம் மாத்திரம் இல்லை, அதுல பெரிய வேதாந்த கருத்தே இருக்கு. அதனால தான் மாணிக்க வாச்சக உபனிஷதம்னார்கள். உபனிஷதத்துல எப்படி பெரிய வேதாந்த கருத்து அப்படி சுருட்டி வச்சிருக்குமோ அப்படி வச்சிருக்கார். பகவான வெளித்தோற்றத்தை வைத்து மதிப்பிடுவதா, உள்ளுக்குள்ள இருக்கிறத வச்சு மதிப்பிடுவதா? வெளியில இருக்கிற தோற்றம் அதுவா முக்கியம்? பார்க்கறதுக்கு வெளியில அதுதான் தோற்றம், அவ்வளவு கூட இல்லை. இதனுடைய எக்ஸ்டென்ஷன் எங்க தெரியுமா? இதெல்லாம் வெளித்தோற்றம்தான். ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான். இதெல்லாம் வெளித்தோற்றம்தான். ஒன்று அஞ்சரை அடியில் இருக்குது, ஒன்று கருப்பாக இருக்குது, ஒன்று சிவப்பாக இருக்குது, ஒன்று ஆணாக தெரியறது, ஒன்று பெண்ணாக தெரியறது, ஒன்று குழந்தையா இருக்குது, ஒன்று வயசானவராக இருக்குது. இதெல்லாம் வெளித்தோற்றம். இதெல்லாம் ரெண்டு காலில் நடக்கிறது. இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்த்தோன்னா நாலு காலில் நடக்கிறது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வெளித்தோற்றம். இதுக்கெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மம் என்ன தெரியுமா? அந்த ஆன்மா என்ன தெரியுமா? அந்த பரம்பொருள் தானே. இது உனக்கு தெரியலையா? எல்லாத்துக்கும் இயல்பாக எல்லாவற்றுக்குள்ளேயும் சக்தியாக இருப்பவன் அவன்தானே. ஈசன் அவன் எவ்வுயிர்க்கும் இயல்பு ஆனான். கண்டினியூஸாக ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு பதில் சொல்லிக்கொண்டே போவார்கள். அவ உடனே கேள்வி கேட்குறவ இன்னொரு கேள்வி கேட்பா. சரி, ஈசன் அப்படின்னெல்லாம் சொல்லிட்ட, ஈசன்னா தலைவன் அர்த்தம், தலைவன்னு சொல்லிட்ட, தலைவன்னு சொல்றியா இல்லையா? ஒரு நல்ல இடம் இருக்காது, கோயில் சுடுகாடு, தலைவனுக்குன்னு ஒரு வீடு கூட இல்லையா? பெருசா ஒரு மாளிகை வேண்டாம், ஒரு சாதாரண ஒரு ஒன் பிஹெச்கே கூடவா இல்லை? கோயில் சுடுகாடு, கொல் புலித்தோல் நல்ல ஆடை, ஒரு ட்ரெஸ்ஸு கூட சரியா இல்லை. வாடகை வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, ட்ரெஸ்ஸாவது ஒழுங்காக இருக்கக்கூடாதா? கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல் ஆடை. புலித்தோலை எடுத்து கட்டிட்டு ட்ரெஸ்ஸு சரியா இல்லை, சரி அதுதான் போச்சு, நீ போய் இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறியே, இவனுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா உனக்கு யாரு சப்போர்ட்டுக்கு வருவார்கள்? தாயுமிலி தந்தையிலி தாந்தனியன் காணேடி. இவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. கோயில் சுடுகாடு கொல் புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தாந்தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தாந்தனியன் ஆயிடினும் காயில் உலகு அனைத்தும் கல் பொடிதான். என்ன சொன்ன? அம்மா இல்லை அப்பா இல்லை, புலித்தோலை கட்டின்னு இருக்கான், வீடு வாசல் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அதெல்லாம் பரவாயில்ல, அவனுக்கு மட்டும் கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோ, இந்த உலகமே ஒண்ணுமில்லாம போயிடுமே. அவன் பஸ்மத்தை பூசினதை பெருசா சொன்னியே, அவனுடைய கோபத்துல இந்த உலகமே பஸ்மமாகி போய்விடுமே, அது தெரியலையா? அப்ப எவ்வளவு திறமை இருக்குன்னு உனக்கு தெரியலையா? ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இவ கிண்டல் பண்ணுவா, அவ சொல்லிண்டே வருவா, நான் ஏற்றுக்கொண்டவன் எப்படிப்பட்டவன் தெரியுமான்னு. கோலாலம் ஆகி குரை கடல்வாய் அன்று எழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. இவ ஒன்னொன்னா சொல்லிண்டே வந்த உடனே அவ கடைசியில ஒண்ணு கேட்டா, ரொம்ப பெரியவன் தான், நீ சொல்லிக்கோ, அவன் ரொம்ப பெரியவன், அவன் இப்படி அவன் அப்படின்னு எல்லாம் பிரைஸ் பண்றியே, நீ யாரை தேர்ந்தெடுத்திருக்கியோ அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் தெரியறதா? அன்னைக்கு ஒரு பெரிய கடல் அப்படியே ஆர்ப்பரித்து எழுந்தது. எது? பாற்கடல் ஆர்ப்பரித்து எழுந்தது. கோலாலம் ஆகி குரை கடல் வாய். குரை கடல்னா குரைக்கும் கடல், ஆர்ப்பரிக்கும் சத்தமிடுகிற ஓலமிடுகிற கடல். கோலாலம் ஆகி ரொம்ப கோலாகலம்தான். அங்க அந்த கடல்லேந்து ஏதோ ஒன்று வந்தது. என்னது? ஆலகாலம்னு ஒன்று வந்தது. குரை கடல்வாய் அன்று எழுந்த ஆலாலம் உண்டான். இவனுக்கு சாப்பிட்றதுக்கு கூட வேற எதுவும் கிடைக்கலையா? விஷம்தான் கிடைச்சதா? சுடுகாட்டில் போய் இருக்கட்டும், அதுக்காக சாப்பிட்றதுக்கு விஷம்தான் கிடைச்சதா? அதை எப்படி கோலாகலமாக எடுத்து உண்டான்? கோலாலம் ஆகி குரை கடல்வாய் அன்று எழுந்த ஆலாலம் உண்டான். அதை போய் எடுத்து சாப்பிட்டானே. ஆதிசங்கரர் இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்பார். இவராவது அந்த பெண்கிட்ட கேட்டார், நேரடியாக சிவபெருமான்கிட்ட கேட்பார், ஏன்பா அது என்ன நினச்ச? அது அப்படியே பறந்து வந்தது ஆலகால விஷம், அதை அப்படி எடுத்து அப்படி உருட்டி போட்டுண்டியே, அது என்ன குளிகைன்னு நினச்சியா? அது ஏதோ குளிகை, குளிகைனா மாத்திரைன்னு சொல்லுவார்கள் இல்லையா, அதுக்கு தான் அந்த உருண்டை உருண்டையாக இருக்குமே அந்த காலத்தில், அதை குளிகைம்பார்கள். குளிகைன்னு நினச்சியா? உனக்கு என்ன ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஏதோ அதை எடுத்து அப்படி சுருட்டி எடுத்து போட்டுண்டியாமே. சரி குளிகை இல்லை, ஒருவேளை ஜம்பு பழம்னு நினச்சியா? நாவல் பழம்னு எடுத்து சாப்பிட்டுப்டியா? என்னன்னு நினச்சி சாப்பிட்ட அதை?
கோலாலமாகி குரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. என்னமோ நீ ரொம்ப பீத்தலா சொல்றியே, விஷத்தை போய் எவனானும் சாப்பிடுவானா? அதை போய் ஒருத்தன் சாப்பிட்டானே. ஆலாலம் உண்டிலனேல் அன்று அயன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான் சாழலோ. மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான். வீடுதல் அப்படின்னா அழிதல்னு அர்த்தம். அவ பதில் சொல்றா, அன்னைக்கு அவன் மாத்திரம் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்ருக்கலன்னா இன்னைக்கு சொல்றியே தேவர்கள் முப்பத்து முக்கோடி பேர் பாற்கடல் அமிழ்தம் அது இதுன்னு அவர்களெல்லாம் அன்னைக்கே அழிந்திருப்பார்கள். எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு அவன் அந்த விஷத்தை சாப்பிட்டான்னு உனக்கு தெரியலையா? தெய்வம் என்ன செய்யுங்கிறது அதுதான். இந்த சிவராத்திரி கதையில அதுவும் ஒரு கதை உண்டு. ஏன் சிவராத்திரினா ஒரு கதை சொல்லுவார்கள். ஆலகால விஷத்தை எடுத்து அப்படியே உருட்டி சாப்பிட்டார். அது உள்ளே போக இருந்தது. அப்படி உள்ளே போக இருந்ததை அம்பாள் அப்படி பிடிச்சிட்டா. விஷம் சாப்பிட்டவர்கள் அல்லது விஷம் ஏறியவர்கள் ராத்திரியெல்லாம் தூங்கக்கூடாது. அதனால எல்லாரும் சுற்றி அவருக்கு சத்தம் பண்ணி ஆட்டமாடி அவர் தூங்காமல் இருக்கிறதுக்கு இவர்கள்லாமும் தூங்காமல் இருந்து அதுதானாக்கும் சிவராத்திரி அப்படின்னு ஒரு கதை உண்டு. கிராமப்புறங்களில் பார்த்தா விஷம் ஏதாவது விஷக்கடி பாம்பு கடி அந்த மாதிரிலாம் இருந்தால் விஷம் தலைக்கேறித்துனா அவர்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது உண்டு. There is a scientific reason behind it. வேற ஒன்றும் இல்லை காரணம். விஷம் உடம்புல ஏறிடுத்துன்னு வச்சுப்போம். இந்த விஷம் ஏற ஏற அவர்களுடைய சென்சஸ் எல்லாம் மங்கும். அந்த சென்சஸ் மங்கும் போது என்னாகும்னா மூச்சு விடாமல் அப்படியே மூச்சு குறைந்து போகும். அவர்களை தூங்க விட்டுட்டா தூக்கத்தினால அவர்கள் அப்படி இருக்கிறார்களா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக மயக்கத்துக்குள்ளே போய் மூச்சு அடங்கி போச்சான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணார்கள்னா வெதர் they are awake, அப்போ அவேக்கா இருந்தால் தான் மயக்கத்தில் கீழே விழுகிறார்களான்னு தெரியும், இல்லைன்னா தூங்கிட்டார்கள்னு நினச்சி அப்படியே விட்டுடுவார்கள்ங்கிறதுக்காக சொன்னார்கள். சிவராத்திரிக்காக அந்த மாதிரி சொன்னார்கள்னு நிறைய கதை உண்டு. இப்போ கொஞ்சம் இப்படி திருப்பி பார்ப்போம். ஆலகால விஷத்தை எடுத்து சாப்பிட்டார். ஆதிசங்கரர் கேட்ட மாதிரி ஜம்பூ பழம்னு எடுத்து சாப்பிட்டார். அம்பாள் இங்கே பிடிச்சிட்டா, அது அப்படியே நின்று போச்சு. சில கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேள்வி இது. விஷம் பழசாச்சுன்னா அதனுடைய விஷத்தன்மை குறையுமா அதிகப்படுமா?
தெரியாது. ட்ரை பண்ணிலாம் பார்க்க முடியாது. சில விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்க முடியாது. இப்போது ஒரு நல்ல பொருள் இருக்குது, உணவுப் பொருளே இருக்குன்னு வச்சுப்போம். எக்ஸ்பைரி டேட் பார்க்குறோமா இல்லையா? Best before how many months or how many days, என்ன கணக்கு? அந்த எக்ஸ்பைரி டேட் தாண்டித்துனா அந்த பொருள் உணவுப் பொருளாக இதுவரைக்கும் இருந்தது, இனிமேல் அது நச்சுப் பொருளாக மாகும் மாறும். There can be some toxic substance, அது டாக்ஸிக்காக மாறிடலாம், அதை பயன்படுத்தக்கூடாது. இப்போ விஷத்தை அந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட் தாண்ட விட்டா விஷம் டாக்ஸிக்காக மாறுமா, இல்லை அதில் ஏற்கனவே இருக்கிற டாக்ஸிசிட்டி குறையுமா? தெரியாது, தெரியாது, கண்டுபிடிக்கவும் முடியாது. இப்போ இங்கே தானே இருக்குது விஷம். அந்த விஷம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற விஷம், விஷத்தினுடைய விஷத்தன்மை குறையுமா ஏறுமா? என்ன கதை சொல்கிறோம்? அந்த விஷம் உள்ளே போயிடுத்துனா உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவன்களெல்லாம் கஷ்டப்படுங்கிறதுக்காக இங்கேயே நிறுத்திட்டான்னு. அப்போ இங்கே நிற்கிற விஷம் இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவாதா? கழுத்துலேருந்து பரவாதா? கழுத்துலேருந்து மற்ற உயிர்களுக்கு, உள்ளுக்குள்ளே இருக்கிற உயிர்கள், அவருடைய வயிற்றுக்குள்ளே இருக்கிற உயிர்கள்லாம் கழுத்துலேருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த உயிர்களுக்கு போகாதா? அந்த விஷத்தை அப்படியே எடுத்து சாப்பிட்டாரே, அந்த விஷத்தை தன்னுடைய தொண்டையில் தக்க வைத்து கொண்டாரே, அதனால தானே அவருக்கு நீலகண்டன்னு பேர். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. Certain things defy logic. நம்ம லாஜிக்கில் வந்து பகவான் உட்கார மாட்டார். என்ன ஒன்றே ஒன்று, நமக்கு வரவேண்டிய துன்பங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால ஆலகால விஷத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்ம கிட்ட இருக்கிற துன்பங்களை எல்லாம் அவர் தாங்கிக் கொள்கிறார். நம்ம கிட்ட இருக்கிற தீமையை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அவர் காலடியில கொண்டு போய் பாவத்தை போடுறதுன்னு சொல்றோமா இல்லையா? எத்தனையோ சந்தர்ப்பத்துல சொல்றோமே, பகவான் காலடியில கொண்டு போய் பாவத்தை போட்டுட்டேன்னா அப்ப பாவத்தெல்லாம் கொண்டு போய் அவர்கிட்ட போட்டுட்டு அதற்கு நன்மையெல்லாம் வாங்கி கொள்ள வேண்டும்னு நினைக்கிறோமே. நம்முடைய கஷ்டங்களை நம்முடைய துன்பங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதுதானே அர்த்தம் அதுக்கு. அதைத்தான் அந்த பொண்ணு சொன்னா. அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்னு சொல்றியே, ஆலாலம் உண்டிலனேல் அன்று அயன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்கான். எல்லாம் இப்படி இருக்கு அப்படி இருக்கு பிரமாதமா இருக்கு தேவலோகம் மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்றோமே, இதெல்லாம் நன்றாக இருப்பதற்கு என்ன காரணம்னா எங்களுடைய துன்பங்களையும் எங்களுடைய வக்கரங்களையும் எங்களுடைய கஷ்டங்களையும் அவர் எடுத்துக்கொள்கிறார். எல்லாவற்றையும் அவர் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு நன்மையை தருகிறார். அந்த பொண்ணு ஒன்னொன்னா கேட்டுட்டே போவா. அவர் போய் என்னத்துக்காக பிச்சை வாங்குறாருன்னு கேட்பா.
அவர் என்னத்துக்காக போய் பிச்சை வாங்குறார்? அவருக்கு என்ன சாப்பாடே இல்லையா? எல்லாம் சொல்றியே அவரை. போய் அங்கங்க அங்கங்க போய் யார்கிட்டயோ போய் பிச்சை வாங்குகிறாரே, அப்படி வாங்கக்கூடியவர் ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்றாருன்னு கேட்பா. அவ கேட்குற கேள்விக்கு பதில், இந்த பதில் எப்படிங்கிறத கொஞ்சம் நினச்சி பார்ப்போம். சிவபெருமான் பிக்ஷாடனராக வந்தார் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? பிக்ஷாடனராக வந்தார், பிச்சை வாங்குகிறார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இன்னொரு இடத்துல கேட்பார், ஏன்பா அன்னபூர்ணி உனக்கு என்ன சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லிட்டாளாம்பார். அவ முப்பத்தி ரெண்டு அறங்களையும் பண்றா, உனக்கு மாத்திரம் சாப்பாடு போட மாட்டேன்னு சொல்லிட்டாளா, என்னத்துக்கு நீ இந்த மாதிரி ஒரு கபாலத்தை கையில் எடுத்துட்டு விடு விடா போய் கேட்குற? ஏன் அவர் பிக்ஷாடனராக இருக்கிறார்? அதே சுந்தரர் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்தது. அதே சுந்தரர் வாழ்க்கை தான். திருக்கச்சூர்னு ஒரு ஊர் இருக்கு, சிங்கப்பெருமாள் கோயில் பக்கத்துல. அந்த திருக்கச்சூருக்கு வந்தார் சுந்தரர். திருக்கச்சூர்ல இப்பவும் ரெண்டு கோயில் இருக்கு. முதல்ல போனோம்னா பிளெயின்ஸ்ல ஒரு கோயில், கொஞ்சம் அங்கே ஒரு குன்று மாதிரி இருக்கும், ஒசரத்தில் ஒரு கோயில் இருக்கு. இதில் எந்த கோயிலுக்கு சுந்தரர் வந்தார்னு தெரியல, அநேகமாக அந்த பிளெயின்ஸ் தான் இருக்கணும். வரும்போது அவர் கூட வரக்கூடிய பரிவாரங்கள் வழி தொலைந்து போனார்கள். சுந்தரர் எப்போதும் தனியாக வரமாட்டார், பெரிய கூட்டத்தோடு தான் வருவார், பரிஜாரகர்கள் எல்லாம் வருவார்கள். அன்னைக்குன்னு பார்த்தா அவர்கள்லாம் எங்கேயோ வழி தொலைஞ்சிட்டார்கள். இவர் மாத்திரம் முதல்ல வந்துட்டார், எப்படியோ வழியை கண்டுபிடிச்சுன்னு வந்துட்டார். அவர்கள்லாம் வரல. உள்ளே போனார், வழக்கம் போல் சிவபெருமான்கிட்ட என்ன பேசணுமோ அதெல்லாம் பேசினார். வெளியில் வந்தார், மண்டபத்தில் வந்து உட்காந்துட்டார். பசிக்கிற மாதிரி இருந்தது, நடந்து தானே வரணும் அந்த காலத்தில். பசிக்கிற மாதிரி இருந்தது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. சமைச்சு கொடுக்க வேண்டிய சமையற்காரர்கள் இன்னும் வரல, கூட வந்தவர்களும் வரல, காணும். அப்படியே உட்காந்துட்டே இருந்தார். அவர்கள்லாம் வரல, கோவம் கோவமாக வந்தது, பசி வேற. அந்த பசி களைப்பில் அப்படியே மண்டபத்தில் சாஞ்சு தூங்கிட்டார். கொஞ்ச நாழி கழித்து யாரோ எழுப்பினார்கள். எழுந்து பார்த்தா இவருடைய குழுவில் வரக்கூடிய பரிஜாரகர். இவர் கொஞ்சம் கோபம் வந்தது அவர் பார்த்தோன்னே, லேட்டாக வந்திருக்காரு, எங்கேயோ வழி தொலைஞ்சு அப்படின்னு. அவர் வந்து சாப்பிட வருகிறீர்களான்னார். இவருக்கும் பசி, சரின்னு எழுந்தார். பக்கத்துலேயே மண்டபத்தில் அவர் இலையை போட்டு இவரை உட்கார வச்சார். இவர் உட்கார்ந்த உடனே பரிமாறினார். பார்த்தா எல்லாம் கூட்டாஞ்சோறாக இருந்தது. எது என்னானே கண்டுபிடிக்க முடியல. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மொத்தமாக இருந்தது. இவருக்கு ஏற்கனவே கொஞ்சம் எரிச்சலில் இருந்தார். அப்படி பார்த்துட்டு கேட்டார், ஏன் ஒழுங்காக சமைக்க முடியாதான்னார். இது என்ன சமையல் இது, எல்லாத்தையும் போட்டு கலந்து கட்டி ஏதோ கொடுத்துருக்க, ஒழுங்காக சமைக்க முடியலையான்னார். அவர் சொன்னார், இவர் என்ன கோபத்தில் என்ன எரிச்சலில் கேட்குறாருன்னா, நீங்கள்லாம் எங்கேயோ வழி தொலைஞ்சு லேட்டாக வந்ததுனால தானே இப்படி அவசர அவசரமாக சமைச்சிருக்க அப்படிங்கிற கோபத்தில் கேட்குறார். இப்போ அவர் பதில் சொன்னார், ஒன்றுமில்லை, நீ பசி தாங்க மாட்டேன்னு தெரியும், நாழி ஆயிடுத்து, கையில் இருக்கிற கபாலத்தை எடுத்துட்டு எல்லார் வீட்லேயும் என்ன இருக்கோ போய் கேட்க போனேன், அவர்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சு மிச்சம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருந்தார்கள், அந்தந்த வீட்டில் நாழி ஆயிடுத்து, அதுக்கப்புறம் சமைக்க முடியாதுங்கிறதுனால அவரவர்கள்ட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன், எல்லாத்தையும் இப்போ கலந்து கட்டி உனக்கு போட்டிருக்கேன், அப்புறமா நல்லா சமைச்சு கொடுக்குறேன்னார். இப்போ கொடுத்தவர் யாருன்னு புரிஞ்சிரும் இல்லையா? பிக்ஷாடனராக போய் வீடு வீடா பிக்ஷை வாங்கினாராம். யாருக்கு? அவருக்கு இல்லை, அடியாருக்கு. திருக்கச்சூரில் நடந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக போய் ஒவ்வொரு வீட்லேயும் என்ன இருக்கோ அதையெல்லாம் சேர்ந்து வாங்கி கொண்டு வந்து போட்டார். அந்த பொண்ணு சொன்னா, எதுக்கு தெரியுமா அவர் போய் பிச்சை வாங்குகிறார்? அவர் பிச்சை வாங்குறது என்ன தெரியுமா? ஏதோ உணவை போய் அவர் பிச்சை வாங்கல, அவருக்காக இல்லை, ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நிற்கிறாரே, என்ன நிற்கிறார், நாம என்ன போடணும் அந்த கபாலத்துலன்னா, மற்றவர்களுக்கெல்லாம் அறம் செய்தல், அவ்வை சொன்ன மாதிரி அறம் செய்ய விரும்புன்னு போடலாம். இப்போ அவர் எதை தெரியுமா கேட்டு வாங்கிட்டு போறார்? நம்ம கிட்ட இருக்கிற அகங்காரம் மமகாரம் எல்லாத்தையும் கேட்டு வாங்கி கொண்டு போய் அதை எங்கேயோ விட்டு ஒழித்து நம்மை அமைதிப்படுத்தி நமக்கு அருள் செய்கிறாரே, அதைத்தாம அவர் பிக்ஷாடனராக செய்கிறார். அவர் பிச்சை வாங்கிறதுக்கு வருது நம்ம கிட்ட இருக்கிற ஏதோ பொருள் இல்லை, நம்மக்கிட்ட என்ன இருக்கு, அவர்கிட்ட இல்லாதது நம்மகிட்ட என்ன இருக்கு? அப்ப எதை பிச்சை கேட்கிறார், எதை எடுத்துக்கொண்டு போகிறார்னா, நம்ம கிட்ட இருக்கிற வக்கரங்களையும் தீமைகளையும் வாங்கி அவற்றை அழிக்கிறார். அது உனக்கு புரியலையா? அருந்தவர்க்கு அறம் முதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்த அவருக்கு உலகு இயற்கை தெரியாகான் சாழலோ. அம்மா, உனக்கு இந்த உலகத்தினுடைய இயற்கை புரியலையா? அவர்தான் இந்த இயற்கையை கொடுத்தவர் அப்படின்னு திருச்சாழல்ல அந்த பெண் சொல்லுவா.